Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது Madurai special butter bun recipe. எல்லாராலையும் madurai போய் இந்த butter bun சாப்பிட முடியுமான்னு தெரியல. நம்ம வீட்டில் இருந்தே இந்த butter bun எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இது போல் டீ பன் கடையில் விற்கும். அந்த பன்னை வாங்கி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பன்லேயே சால்ட் பன்னு, ஸ்வீட் பன்னுன்னு விற்கும். நீங்கள் ஸ்வீட் பன் வாங்கிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்க பன் வாங்கிக்கோங்க. இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தாராளமாக நமக்கு வெண்ணெய் தேவைப்படும். எந்த அளவு வெண்ணெய் சேர்க்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த butter பன்னோட சுவை கூடுதலாக இருக்கும். வீடியோவில் பார்க்குற மாதிரி வெண்ணெயை நல்லா தாராளமாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருந்தேன். ரூம் டெம்பரேச்சரில் மாறி இருக்கும் அப்படின்னு நினச்சேன், கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ஆனால் நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும். வெண்ணெய் தேவையான அளவு ஸ்ப்ரெட் பண்ண பிறகு அதில் நம்மளோட தேவைக்கும் சுவைக்கும் ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் குறைவான அளவு, குட்டீஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. வெண்ணெயும் பார்த்தீங்கன்னா சால்ட் போட்ட வெண்ணெய் வாங்கக்கூடாது, அன்சால்டட் பட்டர்னு இருக்கும், அது வாங்கிக்கோங்க. வெண்ணெய் கடைகளில் நம்ம வெண்ணெய் வாங்கும்பொழுது அதில் உப்பு போடாமல் தான் தருவாங்க. இதே போல் எல்லா பன்லேயும் வெண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி அது சூடேறின பிறகு இதுலேயும் தாராளமாகவே வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெயை பொறுத்த வரைக்கும் இந்த butter பன்னுக்கு எவ்வளவு தாராளமாக சேர்க்கிறோமோ அவ்வளவு சுவையாக இருக்கும். வெண்ணெய் சேர்த்துட்டு இதே போல் அதில் பன்னு எடுத்து வச்சுட்டு மிதமான தீலையும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு தேவைக்கு தாராளமாக வெண்ணெய் இதில் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் இந்த வெண்ணெயிலேயே மூங்கி இந்த பன் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க ஒவ்வொரு கடைகளில். சில கடைகளில் மசாலா போட்டு செய்வாங்க. ட்ரெடிஷ்னலாக செய்யும்பொழுது இப்படி தான் செய்வாங்க. பால் butter பன்னுன்னு விற்பாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், வாயில் வச்சதும் கரையும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சக்கரை தூவுறோம் இல்லைங்களா, இதே போல் சக்கரை தூவிட்டு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நம்ம சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா வீட்டில், அந்த சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா திக்கான பாலை இதில் சேர்த்துட்டு பண்ணை திருப்பி திருப்பி அழுத்தி எடுப்பாங்க. அதனோட சுவை ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது நம்ம செய்கிறது நார்மலாக பேசிக்காக செய்கிற மெத்தடு. இது போல் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா அன்றைக்கே நம்ம யூஸ் பண்ணினோம். இப்போ பார்க்கும்பொழுது தெரியுது பாருங்கள், இந்த வெண்ணெயில் பன்னு நல்லா குளிச்சு முக்கி மூழ்கி எந்த அளவு சூப்பராக மாறி வந்திருக்கு. அப்படியே வாயில் வச்சதும் கரையும், அவ்வளவு சுவையாக இருக்கும் இந்த butter பன்னு. லாஸ்ட்டில் இந்த பன்னு நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு அது மேலே வெண்ணெயை தடவி இதே போல் எடுத்துட்டு பிளேட்டில் வச்சு சாப்பிட கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த சர்க்கரையை இது போல் தூவி செய்யறதுனால சர்க்கரை சூட்டில் சேர்ந்து கேரமலைஸ்ட் ஆகி அதனோட சுவையும் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லா இருக்கும்.
மதுரையிலேயே ஒவ்வொரு கடைகளில் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதுதான் மெத்தடு. எல்லாராலையும் மதுரை போய் சாப்பிட முடியலையே அப்படின்னு வீடியோ பார்த்து ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். போக முடிஞ்சவங்க மதுரையிலேயே ஒரு நல்ல கடைகள்லாம் இருக்குது. அந்த கடைகளை சாப்பிடும்பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான பன் வாங்கிக்கோங்க. அதில் தாராளமாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதே போல் செஞ்சு உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. குட்டீஸாக இருந்தால் முழுசாகவே சாப்பிட்ருவாங்க. பெரியவங்க நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, இவ்வளவு வெண்ணெய் போட்டு சாப்பிட மாட்டேன்னு நினச்சிங்கன்னா இதில் பாதியாவது சாப்பிட்டு பாருங்கள். இதனோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.